omshanti. இன்றைய கதையின் தலைப்பு நிச்சய புத்தி உடையவர்கள் வெற்றி அடைவார்கள். ஒரு ஊரில் எட்டு வயதுடைய சிறுவன் இருந்தான். அவன் ஒரு கடை தெருவிற்கு சென்று ஒரு கடைக்குள் நுழைந்து அந்த கடைக்காரரிடம் கேட்டான், எனக்கு இங்கு கடவுள் கிடைப்பாரா என்று ஒரு ரூபாயை நீட்டி எனக்கு கடவுள் கிடைப்பாரா என்று அந்த கடைக்காரரிடம் கேட்டான். அந்த ஒரு ரூபாயை தூக்கி வீசிவிட்டு அவனை விரட்டினார் அந்த கடைக்காரர். மீண்டும் இரண்டு மூன்று நான்கு ஐந்து கடைகளுக்கு சென்று ஒவ்வொரு கடைக்காரரிடமும் அதே கேள்வியை அந்த சிறுவன் கேட்டான். எல்லா கடைக்காரர்களும் பதிலளிக்காமல் அவனை விரட்டினார்கள். ஏறக்குறைய நாற்பது கடைகள் ஏறி இறங்கி அவன் இதே கேள்வியை ஒரு ரூபாயை கொடுத்து கேட்டான். ஆனால் எங்கும் அவனுக்கு பயனளிக்கவில்லை. அந்த அற்புத குழந்தை சலிப்படையாமல் தோல்வியை ஒத்துக்கொள்ளாமல் ஒரு கடைக்குள் மீண்டும் நுழைந்து அந்த கடைக்காரரை பார்த்து கேட்டான், நீ எதற்காக கடவுளை கேட்கிறாய்? நீ ஏன் கடவுளை விலை கொடுத்து வாங்க நினைக்கிறாய் என்று அந்த கடைக்காரர் கேட்டார். அந்த சிறுவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. இங்கு கண்டிப்பாக கடவுள் கிடைப்பார் என்று அவனுக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. அந்த கடைக்காரர் கேட்ட கேள்விக்கு அவன் பதிலளிக்க தொடங்கினான். என்னுடைய அம்மாவை தவிர எனக்கு இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை. எனக்கு எப்பொழுதும் உணவளிப்பார்கள், என்னை நன்றாக பார்த்து கொள்வார்கள். ஆனால் அவர் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நோயால் மிகவும் துன்புற்று இருக்கிறார். என் அம்மா என்னை விட்டு போய்விட்டார்கள் என்றால் ஈஸ்வரர் தானே எனக்கு எல்லாமே. அதனால்தான் நான் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி நான் கடவுளை விலை கொடுத்து வாங்க நினைக்கின்றேன் என்று கூறினான். அந்த கடைக்காரர் கூறினார், இங்கு கண்டிப்பாக உனக்கு கடவுள் கிடைப்பார். நீ எவ்வளவு வைத்திருக்கிறாய் என்று கேட்டார். உடனே அந்த சிறுவன் ஒரு ரூபாயை நீட்டினான். அந்த கடைக்காரர் அந்த ஒரு ரூபாயை வாங்கி கொண்டு ஒரு குவளை நீர் கொடுத்து அதனை அவன் அம்மாவிடத்தில் கொடுக்க சொன்னார். அவனும் அதை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டு அந்த குவளை நீரை தன் தாயிடம் கொடுத்து குடிக்கச் சொன்னான். பிறகு அந்த தாய்க்கு நல்ல விதமாக மருத்துவமனையில் சிகிச்சை நடைபெற்று அவர் பிழைத்து கொண்டார். அவர் கண் முழித்ததும் மருத்துவர்கள் அவரிடம் சிகிச்சைக்கு கட்ட வேண்டிய பணத்தினுடைய பில்லை நீட்டினார்கள். அதிலிருந்த தொகையை பார்த்ததும் அந்த தாய்க்கு மயக்கம் வந்துவிட்டது.
அவள் கண் முழித்ததும் அந்த மருத்துவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களது சிகிச்சைக்கு தேவையான மொத்த பணத்தையும் ஒரு முதியவர் வந்து கட்டிவிட்டு இந்த கடிதத்தை உங்களிடம் கொடுக்க சொன்னார். அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது, எனக்கு நன்றி கூறிய எனக்கு நன்றி கூற வேண்டிய அவசியமில்லை. இறைவன்தான் உங்களை காப்பாற்றினார். நான் ஒரு வழிகாட்டி, அவ்வளவே. நீங்கள் நன்றி கூற விரும்பினால் உங்களது மகனுக்கு நீங்கள் நன்றி கூறுங்கள். அந்த குழந்தைதான் தன்னுடைய ஒரு ரூபாயை எடுத்துக்கொண்டு கடைகடையாக ஏறி இறங்கி ஈஸ்வரனை எனக்கு காண்பியுங்கள் என்று கேட்டது. அந்த குழந்தைக்கு யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் ஈஸ்வரன்தான் என் அம்மாவை காப்பாற்ற முடியும், ஈஸ்வரன்தான் என் அம்மாவிற்கு பிறகு எல்லாமே என்று நினைத்தான். அதனால்தான் அந்த நம்பிக்கையின் விசுவாசத்தின் காரணமாக இறைவன் உங்களை காப்பாற்றியிருக்கின்றார். இந்த உலகத்தில் பணம் எவ்வளவோ செலவழித்து மக்கள் இறைவனை தேடி அலைகிறார்கள். ஆனால் இறைவன் உண்மையான உள்ளத்திலும் யார் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் முன்பு தானாகவே ஆஜராகி விடுகின்றார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் ஞான கருத்தானது, பாபா முரளியில் அடிக்கடி கூறியிருக்கின்றார், நான் ஏழை பங்காளன். ஏழைகள் ஒரு ரூபாய் கொடுத்தால் பணக்காரர்களின் பத்து ரூபாய்க்கு அது சமமாகும். ஆகவே ஏழை குழந்தைகள் கூறுகிறார்கள், பாபா நாங்கள் ஒரு ரூபாயை கொடுக்கின்றோம், இந்த செங்கலை எங்களது பெயரில் போட்டுவிடுங்கள் என்று அவ்வப்பொழுது நாம் முரளியில் படிப்பதுண்டு. பாபா உண்மையாகவே யார் அவரின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்கின்றார். ஒரு அடி நாம் பாபாவை நினைத்து வைத்தால் பல கோடி மடங்கு அவர் நமக்கு உதவி செய்ய முன்வருகின்றார். ஆனால் எப்பொழுதும் அவரிடத்தில் நாம் உண்மையாக இருக்க வேண்டும். நம்மால் முடிந்த சேவைகளை உடல் மூலமாகவோ மனம் பொருள் மூலமாகவோ நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் நம்முடைய ஆத்மாவிற்கு சக்தி கிடைப்பதோடு உடலில் உள்ள அத்தனை நோய்களும் நமக்கு பறந்துவிடும். யார் மூலமாவது பாபா நமக்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை மிக சரியாக செய்து விடுவார். நாம் அவரது ஸ்ரீமத் படி மட்டுமே நடக்க வேண்டும். omshanti.